அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பு வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி சார்பாக வருகின்ற 18வது மக்களவை தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. உங்கள் முன்னால் வாக்குக்காக வரவில்லை, வாழ்க்கைக்காக வந்திருக்கிறோம். 56 ஆண்டுகளாக மாறி மாறி இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு நமது வாக்குகளை, விலைமதிப்பற்ற வாக்குகளை கொடுத்து அவர்களை வெற்றி வாகை சூடி அழகு பார்த்து கொண்டிருக்கும் நமக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு ஏமாற்றம் ஒன்றுதான். 5 ஆண்டுகள் முடியும் பொழுது அதே ஏமாற்றத்தோடும் அதே பசி பஞ்சம் வறுமையோடு தான் நாம் வாடிக்கொண்டிருக்கிறோம். திராவிட கட்சிகளின் அவசியம் என்ன? தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, உதயசூரியன், இரட்டை இலை இவர்களுக்கான அவசியம் என்ன? தமிழ்நாட்டை நல்ல ஒரு மான தமிழன் ஏன் ஆளக்கூடாது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். தகப்பன் என்பவன் நம்மை பெத்தவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் நம் ரத்தவனாக இருக்க வேண்டும். இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய, உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு மான தமிழன் ஆளும் பட்சத்தில் நம் நிலவளம், நீர்வளம், கனிம வளம், காட்டு வளம் போன்ற வளங்கள் பாதுகாக்கப்படும். தேர்தல் நேரத்துல கடைசி நேரத்துல வந்து 1500 ரூபாயும் கொடுத்து உங்களோட பொன்னான வாக்குகளை விலை பேசி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்கம்மா. இப்படி கொடுத்துட்டு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நம்ம ஏமாளியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த 5 ஆண்டு முடியும் போதாவது அந்த மகிழ்ச்சி நம்ம முகத்துல இருக்கானா? கிடையாது. அதே ஏமாற்றம், அதே வறுமை, அதே பசி, அதே வறட்சி, தருமபுரி பின்தங்கிய மாவட்டம். இதேதான் வந்து அரை நூற்றாண்டுகளாக நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு மேப்ல தருமபுரி எடுத்தா வறட்சியான மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம், இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை ஏன் மாத்தக்கூடாது? இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒருத்தன் நம்ம ஆண்டிருந்தா இந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருப்பானா? கொள்ளடிச்சுக்கிட்டு இருப்பானா? கனிம வளங்களை வெட்டி வித்துக்கிட்டு இருப்பானா? மலையை வெட்டி தள்ளிக்கிட்டு இருப்பானா? அவங்களோட சுயநலத்துக்காக நம்மளை ஜாதி மதங்களாக பிரித்து வைத்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன இனம் தெரியுமா? உலகிலேயே மூத்த கொடியாம் தமிழினத்தை சேர்ந்த மக்கள், ஆக பெரும் பெருமை மிக்க மக்கள், ஆக பெரும் அறிவுக்கு பெயர் போன மக்கள், அறிவை கடன் கொடுத்த மக்கள், மற்ற நாடுகளுக்கு அறிவையே கடன் கொடுத்த மக்கள் அது தமிழின மக்கள் தான். அப்படிப்பட்ட பெருமை மிக்க இனத்தை தான் இன்னைக்கு இந்த சமூகம் அந்த சமூகம், இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம்னு சொல்லி பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவங்க ஜாதி மதத்தால நம்ம பிரிச்சு நம் இனத்துக்குள்ள ஒரு தன்னின பகையை உண்டு பண்ணிட்டாங்க. வீட்டுக்குள்ள பங்காளி சண்டை மாதிரி நாட்டுக்குள்ள ஒரு தன்னின பகையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து நம்ம சேர்ந்துக்கலாம், சண்டை போட்டா சேர்ந்துக்கலாம், இது சேரவே விட மாட்டாங்க நம்மள. வடக்க வந்து பறையர்களையும் வன்னியர்களையும் பிரிச்சு வச்சிருக்காங்க, தெற்க தேவர்களையும் தேவேந்திரர்களையும் பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுதான் தன்னின பகை. இவங்க எல்லாம் சாதி மதங்களை தூக்கி போட்டு நாம் தமிழர் என்ற ஒற்றை புள்ளியில் இணைஞ்சிருந்தோம்னு வைங்களேன், ஒரு பெருமைமிக்க தமிழின கூட்டமா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். சுயமரியாதைன்னு பேசுவாங்க, சமூக நீதினு பேசுவாங்க. ஆனா அவங்க தான் நம்மள ஓட்டுக்கும் நோட்டுக்கும் கையேந்த வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிரைண்டருக்கும் மிக்சிக்கும் கையேந்திக்கிட்டு இருக்கோம். எங்க போச்சு நம்ம சுயமரியாதை? எங்க போச்சு நம்ம தன்மானம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கம்மா. திராவிட கட்சிகள் தான் நம்மளை இத்தனை ஆண்டுகளா ஆண்டு பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இப்ப ஆரிய கட்சிகளும் துரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றியத்தை ஆளக்கூடிய தேசியத்தை, இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய தேசிய கட்சிகள் என சொல்லப்படும் பிஜேபி உள்ள வர துடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பிஜேபியை சுமந்துகிட்டு வருது ஒரு சமுதாயம் சமத்துவம் பேசக்கூடிய ஒரு கட்சி. சாதிய கட்சியும் சனாதன கட்சியும் ஒன்று சேர்ந்து விட்டது. இதுதான் நாளைக்கு உங்க முன்னாடி நின்று வாக்கு கேட்க போகுது. சற்று சிந்தித்து உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். திராவிட கட்சிகளாலே இவ்வளவு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. ஆரிய கட்சிகள் பிஜேபி எல்லாம் உள்ள வந்தா நம்ம என்ன ஆக போறோம்னு யோசிங்க. நாளை பின்ன இந்த இடத்துல தமிழர்கள் இருக்க முடியாது, தமிழ் பேச முடியாது. ஹிந்திக்காரன் வந்துருவான். வடநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூட்ஸ் இறக்குமதி பண்ற மாதிரி வடநாட்டுல இருந்து ஹிந்திக்காரனை இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஹிந்தி பேசுவான் அவன். என்ன நம்ம என்ன சாமி கும்பிடணும்ன்றத அவன் முடிவு பண்ணுவான். நம்ம என்ன சாப்பிடணும், நம்ம என்ன உடை உடுத்தணும், நம்ம என்ன மொழி பேசணும்ன்றத கூட அவன் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம தமிழ்ல பேசினா அடிப்பான், ஓட ஓட விரட்டுவான். இததான் பேசணும், இததான் நீ சாப்பிடணும், இததான் கும்பிடணும்ன்ற அளவுக்கு நம்ம நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. இது சத்தியம். இதையே நீங்க இந்த தவறையே நீங்க திரும்பவும் பண்ணீங்கன்னா வெகு தொலைவில் இல்ல, அடுத்த 5 ஆண்டுகள்ல முழுமையான ஒரு அடிமைப்பட்ட ஒரு இனக்கூட்டமாக இந்த தமிழர் இனக்கூட்டம் மாறி போயிடும். இது தமிழ்நாடா இல்ல மகாராஷ்டிராவா டெல்லியான்ற அளவுக்கு தெரியாம நம்ம நாடு மாறி போயிடுமா. வடநாடுகளுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்கிறதால சொல்றேன், ஒரு சொர்க்க பூமியா இருக்கு தமிழ்நாடு. வளங்கள்லயும் சரி, மனிதர்களோட பண்புகள்லயும் சரி. ஆனா ஹிந்திக்காரன் வந்துட்டா இது அப்படியே தலைகீழ் மாற்றமா மாறிடும். ரோடு ஃபுல்லா எச்சு துப்புவான், குளிக்க மாட்டான். நீங்க வந்து தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, பிஜேபி காரனை உள்ள விட்டா இதுதான் உங்க நிலைமையா மாறும்.
பானிபூரி மட்டும் வாங்கி சாப்பிடுறதோட நிறுத்திக்கணும். ஓட்டுகளை யாரும் இந்த சாதிய கட்சிகளுக்கும் மத கட்சிகளுக்கும் கொடுக்க கூடாது. நாங்கள் இலவசமாக தருவது இவைகள்தான். தரமான சமமான கல்வியை கொடுப்போம். 1 ரூபாயிலிருந்து 1 கோடி வரையிலான மருத்துவத்தை இலவசமாக கொடுப்போம். குடிநீர், தூய குடிநீரை இலவசமாக கொடுப்போம். பசி பஞ்சத்தை ஒழிப்போம். ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம். நில வளங்களை பாதுகாப்போம். நீர் வளத்தை பாதுகாப்போம். தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சொர்க்க பூமியாக தருமபுரி மாவட்டத்தை நான் மாற்றி காட்டுவேன் என உறுதியளிக்கிறேன். மற்ற கட்சிகளை போல எங்களுக்கு அந்த கட்சி சொல்லிட்டாங்க, இந்த கட்சி சொல்லிட்டாங்க, கூட்டணி தர்மம், அதனால இந்த கொள்கைகளை நிறைவேற்றி காட்ட முடியாதுன்னு சாக்கு சொல்லிட்டு நாங்க தாவி போயிட மாட்டோமா? மக்களாகிய உங்களோடு மட்டுமே 15 ஆண்டுகளாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறோம். தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நம்ப வேண்டும், முழுமையாக நம்ப வேண்டும். அதைத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் செய்து கொண்டிருக்கிறான். 15 வருடமா நீங்க ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு திரும்ப திரும்ப வந்து உங்க முன்னாடி நிக்கிறோமா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன? கொடுத்துதான் பாருங்களேன். யார் யாரையோ ஓட்டு போட்டு அரியணை ஏத்தி அழகு பாக்குறீங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க? நம்மள பிச்சைக்காரனாகவும் நம்மள அடுத்த வேலை காசுக்கும் கையேந்த வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. உரிமை தொகைன்ற கணக்குல மாசம் எப்ப 500 ரூபாய் வரும்ன்றத கையேந்த வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலை மாறணும். உங்களை தன்மானத்தோடு வாழ வைப்போம். தன்மானமிக்க ஒரு தமிழின கூட்டமாக மாற வேண்டும். நாம் சாதிக்கு அடிமையாக கூடாது, மதத்துக்கு அடிமையாக கூடாது, 1000 500க்கு அடிமையாக கூடாது. ஆம், காசு கொடுப்பார்கள், வாங்கி கொள்ளுங்கள். வாங்கி கொண்டு ஒரே ஒரு ஓட்டு நாம் தமிழர் கட்சியின் சின்னமா மைக் சின்னத்துக்கு போட்டுருங்க. யாரும் அவர்களை ஏமாற்றுவீர்கள் என்று நினைக்க வேண்டாம். 5 வருஷமா 56 வருஷமா நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். காசு வாங்கிட்டு நீங்க ஒரு ஓட்டு மாத்தி போடுறதால எந்த ஒரு தீமையும் நடக்க போறதில்லை. நீங்க யாரையும் ஏமாத்தவும் போறதில்லை. இந்த தடவை யோசிச்சு நம்ம வாக்கு செலுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம், நிர்பந்தத்துல இருக்கோம். இந்த தடவை விட்டுட்டீங்கன்னா காப்பாத்த யாருமே வர முடியாதுமா. உங்களோட சேர்ந்து நானும் சாக வேண்டிதான், நம்மளும் சாக வேண்டிதான், எல்லாரும் சாக வேண்டிதான். உங்க குழந்தைகளை பாருங்க, உங்க குழந்தைங்களோட எதிர்காலத்தை பாருங்க. நாளை பின்ன தண்ணி கிடைக்காது. நமக்கே தண்ணி கிடைக்கல, உங்க பிள்ளைங்களுக்கு எப்படி தண்ணி கிடைக்கும்? உங்க பேரம்பேத்திங்களுக்கு எப்படி தண்ணி கிடைக்கும்? நீங்க வாழ்ந்துட்டீங்க, அடுத்த தலைமுறை வாழ வேண்டாமா? நம்ம வாழ்ந்துட்டு செத்துட்டு போயிட்டா இந்த பூமி யாரு பாதுகாக்கிறது? நம்ம இருக்கிற வரைக்கும் எல்லா வளங்களும் இருக்கும். நம்ம இருக்கும் போதே சம காலத்திலேயே எல்லா வளங்களும் கொள்ளை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வருங்காலத்துல எப்படி மாற போகுதுன்றத அந்த தீமையை சற்று சிந்தித்து ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்கம்மா. ஒரே ஒரு மாற்றத்தை கொடுங்க. மாறி மாறி திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடாதீங்க. ஒரு தீமைக்கு மாற்று மற்றொரு தீமை அல்ல. திமுகவுக்கு மாற்று அதிமுக அல்ல. இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு மாற்று பிஜேபியோ காங்கிரசும் அல்ல.
பிஜேபி மனித குலத்தின் எதிரி, காங்கிரஸ் நம் இனத்தின் எதிரி. மணிப்பூர்ல என்ன சம்பவம் நடந்ததுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நடத்தினது ஐயா மோடி அவர்கள் தான். மணிப்பூர் மாடல் பிஜேபி இந்த தமிழகத்திற்கு வந்தா அதே அராஜகம், அதே கலவரம் உங்கள் கண் முன்னால் நடக்கும். இது சத்தியம். இவ்வளவையும் கேட்டுட்டு நாங்க திராவிட கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவோம், ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடுவேன், சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவேன், மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவேன் என்று சொன்னால் அது உங்கள் வருங்கால தலைமுறைக்கு நீங்க செய்கிற பாவம். இது சத்தியம். இந்த பாவம் வந்து நம்மளை என்ன பண்ணுனே தெரியாது. நாளை பின்ன அவங்க உங்க சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்பான், இப்படிப்பட்ட ஒரு கட்சி இருந்துச்சு, என்னுடைய வளத்தை பாதுகாக்கிறேன்னு கத்துச்சு, எனக்கு தூய குடிநீர் கொடுக்கறேன்னு கத்துச்சு, எனக்கு சரியான சமமான கல்வி கொடுக்கறேன்னு கத்துச்சு, ஏன் ஓட்டு போடலன்னு உங்களை கேட்பான். நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப நாங்களும் செத்து போயிருப்போமே, நீங்களும் செத்துருவீங்க, நாங்களும் செத்துருவோம். அவங்க கொள்ளடிச்சிட்டு எங்க இருந்து வந்தாங்களோ அங்கேயே போயிருவாங்கம்மா. திராவிட கட்சிகள் பேர்லயே இருக்கு, அது தமிழர்கள் அல்ல, திராவிடர்கள். எங்க இருந்து வந்தாங்களோ அங்க கொள்ளடிச்சிட்டு போயிருவாங்க. ஆந்திரால இருந்து வந்தவங்க ஆந்திராக்கு போயிருவாங்க, கேரளால இருந்து வந்தவங்க கேரளாக்கு போயிருவாங்க. தமிழ்நாட்டிலே இருக்கிற நம்ம இங்கேயே செத்துட்டு கடக்க வேண்டியதான், நம்ம பிள்ளைங்களும் செத்துரும். இது நடக்கணுமா இல்ல தன்மானம் மிக்க ஒரு தமிழின கூட்டம் யோசிச்சு இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய மான தமிழனின் கட்சி நாம் தமிழர் கட்சியில ஓட்டு போட்டு வருங்கால தலைமுறைக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறீங்களான்றது யோசிச்சுக்கோங்க. நீங்க ஓட்டு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம். மான
தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வணக்கம். வருகின்ற மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக உங்கள் வீட்டு மகள், தமிழ் மகள் மருத்துவர் அபிநயா என்கிற நான் போட்டியிடுகிறேன். மாறி மாறி 56 வருஷமா இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கும் தாம நம்மளோட உரிமைகளான வாக்குகளை செலுத்தி அவங்கள வெற்றி பெற வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த 5 ஆண்டு முடியும் போது நமக்கு என்ன மிஞ்சிச்சு, அவங்களால என்ன கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஏமாற்றமும் அதே போன்ற ஒரு வறட்சியும் பஞ்சமும் மட்டும்தான் பரிசா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க, ஆனா வாழறது யாரு? அவங்கதான், நம்ம இல்ல. நம்ம செத்துட்டு தான் இருக்கோம். எவ்வளவு முடியுமோ கொள்ளடிக்கிறாங்க, எவ்வளவு முடியுமோ ஊழல் செய்றாங்க, வேக வேகமா செய்யறாங்க. காரணம் என்ன? இந்த நாட்டுல இருக்க எல்லா வளங்களும் முடிய போகுது. மிக விரைவில் எல்லாமே தீர்த்துட்டு எங்க இருந்து வந்தாங்களோ அங்கங்கேயே போகிறதுக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருக்காங்க. யாருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல, அவங்க அவங்க நாட்டுல எல்லா வளங்களும் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அடுத்து எப்ப கிளம்பி ரெடியா இருக்காங்கம்மா. மிச்சம் இருக்கிற வளங்களாவது பாதுகாப்பா வச்சுக்கணும். நாளை பின்ன உங்க பேர பசங்க வாழணும், உங்க பசங்க வாழணும், உங்க மகள்கள் வாழணும், உங்க பேரன் வாழணும்.
உங்கள் நிலம் சார்ந்த வளங்கள், தமிழ்நாட்டை சார்ந்த வளங்கள், நிலவளம், நீர்வளம், கனிம வளம், மணல் வேணும், மழை வேணும், தண்ணி வேணும், இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரே ஒரு கட்சி தான் 15 வருஷமா யாரோடையும் கூட்டணி இல்லாம கத்திக்கிட்டு இருக்காது, நாம் தமிழர் கட்சி தாமா. காரணம், நாங்க சமரசம் செஞ்சுக்க மாட்டோம். மக்களாகிய உங்களை மட்டுமே தான் 15 வருஷமா நம்பி இந்த மாதிரி வேகாத வெயில்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கோம். தொண்டை வறண்டு போகுது, தொண்டையில இருந்து ரத்தம் தாமா வருது. ஆனாலும் உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச பரிசு ஏமாற்றம் மட்டும்தான். உங்களை எத்தனை தடவை ஏமாற்றினாலும் அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்குறீங்க. ஆனா உங்களை எத்தனை வருஷமா நம்பினாலும் எங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்குறீங்க. யாரும் போராடல, ஆசிரியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, துப்புரவு தொழிலாளர்கள் போராடுறாங்க, மீனவன், மாணவன், மருத்துவன், செவிலியர் எல்லாரும் போராடிட்டு தான் இருக்காங்க. யாரு நல்லபடியா சந்தோஷமா வாழறாங்க சொல்லுங்க? யாருமே கிடையாது. அப்புறமா எதுக்கு அவங்க கிட்டே அந்த பதவி கொடுக்குறீங்க? சரி, திமுக சரி வரலன்னா அதிமுகவை தேர்ந்தெடுக்கிறீங்க. அடுத்த 5 ஆண்டு அதிமுகவும் பிடிக்கல, திரும்ப யாருக்கு ஓட்டு போறீங்க? திமுகவுக்கு போறீங்க. ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை தானா? திமுகவுக்கு மாற்று அதிமுக தானா? ரெட்டைக்கு மாற்று உதயசூரியன் தானா? மிஞ்சி போனா கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க. கூட்டணி கட்சி திமுகவோட கூட்டணி இருக்குன்னா திமுக தான் ஆட்சிக்கு வரும். மாம்பழத்துக்கு போடுறீங்க. எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்கு போட்டா பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும். இப்ப பிஜேபி ஓட்டு போட போறீங்களா, இல்ல தனித்து நின்று கொண்டிருக்கிற புலி போல 15 வருடம் போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு போட போறீங்களா? மாம்பழத்துக்கு போட்டீங்கன்னா பிஜேபி உள்ள வந்துருமா? மாம்பழத்து கூட சேர்ந்து இருக்கிறது சாதிய கட்சியும் மத கட்சியும் சேர்ந்துருச்சு. மாம்பழமும் தாமரையும் ஒன்னா சேர்ந்துருச்சு. மனித குலத்தின் எதிரிக்கு ஓட்டு போட்டு நான் என்ன மணிப்பூர் நடக்கும். சாதிய கட்சி போட, திராவிட கட்சிகளை தூக்கி போட்டு மண்ணையும் மக்களையும் தன் உயிரை நேசிக்கக்கூடிய மான தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுமா? மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். ஒரு மாற்றத்துக்காக உங்க முன்னாடி வந்து நிக்கிறோம். ஏமாத்திராதீங்கம்மா. ஒரே ஒரு வாய்ப்பு.
கொடுத்துப்பாரு 5 வருடம் நீ வாக்கப்போடு இந்த வருடம். கொடுத்து பாரு 5 வருடம் நீ வாக்கப்போடு இந்த வருடம். புலி கொடியில் காண்டா புது வருடம், பூர்வீக தமிழர் ஆளும் வருடம். புலி கொடியில் காண்டா புது வருடம், பூர்வீக தமிழர் ஆளும் வருடம். தமிழர் சின்னம் மொழி வாங்கி நீ கையை அழுத்து ஒரு வாட்டி. தமிழர் சின்னம் மொழி வாங்கி நீ கையை அழுத்து ஒரு வாட்டி. அண்ணனின் தம்பி வர வேண்டும், தமிழன் சீமான் தாண்டா ஆள வேண்டும். அண்ணனின் தம்பி வர வேண்டும், தமிழன் சீமான் தாண்டா ஆள வேண்டும். காவல் சாமியாய் இவன் வேண்டும், இயற்கை வளத்தை காத்தே ஆள வேண்டும். வாக்கை போடு நம்பி தம்பியுன் வாழ்க்கை மாறும் பாரு தம்பி. போடு போடு வாக்கை போடு, வருவான் சீமான் கொட்டிப்பாடு. நீ நாடு நாடு மைக்கை நாடு, தமிழன் சீமான் எழுவான் பாரு. காமராசர் ஆட்சிதனை தமிழகம் இனிமேல் காணுமடா. கக்கன் வகுத்த வாழ்வுதனை செந்தமிழன் இனி தருவாண்டா. ஒலி வாங்கி கையிலெடு ஒற்றுமையை காட்டு, ஒலி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. ஒலி வாங்கி கையிலெடு ஒற்றுமையை காட்டு, ஒலி வாங்கி சின்னத்தில் கையை நீயும் அழுத்து. தாய் பிள்ளை உறவின் உயிரே இவனடா, தலைவன் எங்கள் சீமான் தாண்டா.
புல்லர் கதையை கருவறுப்பாண்டாயம் பூர்வ குடிகள் நிமிருமடா. புத்தகத்து படிப்பில் வித்துவத்தை செய்து புதிய உலகை படைப்பாண்டா. போரிடை நின்று பேரிடி வென்று புயலாய் சீரும் புலி இவண்டா. தாய்ப்புலி வகுத்த வழியதனில் தமிழை காத்து எழுவாண்டா. தமிழர் படையை உருவாக்கி தமிழை காத்து நிமிர்வாண்டா. ஒலி வாங்கி கையிலெடு, ஒற்றுமையை காட்டு, ஒலி வாங்கி.
அதனால நல்லவங்க எல்லாம் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு பாருங்க ஐயா. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துட்டு நீங்க வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறீங்க, உங்களால கண்டிப்பா முடியும். ஒரு 100 ஓட்டை மாத்த முடியும். 150 ஓட்டை மாத்தி நீங்க கொடுக்குற பட்சத்துலதான் நம்ம வெற்றி பெற போறோம். ஒரு ஓட்டு நீங்க கண்டிப்பா போடுவீங்க, அதை நான் மதிக்கிறேன். இருந்தாலும் உங்களோட உறவினர்கிட்ட சொல்லுங்க, உங்க நட்பு வட்டாரத்துல சொல்லுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.